பராசக்தி தையல் நாயகி துதி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. ஊர் உலகம் காப்பவளே தையல் நாயகி உன் பாதம் சரணடைந்தேன் தையல் நாயகி. ஊர் உலகம் காப்பவளே தையல் நாயகி உன் பாதம் சரணடைந்தேன் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. குங்குமத்தில் ஒளி வீசும் தையல் நாயகி முத்து குமரனுக்கே தாயுமானாய் தையல் நாயகி. வைத்தியத்தின் சிகரமாம் தையல் நாயகி வைத்தியநாதனுக்கே துணையுமானாய் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தங்கமுத்து மண்டபத்தில் தையல் நாயகி என்றும் சிங்கார கொலுவிருக்கும் தையல் நாயகி. பொங்கி வரும் காவிரி போல் தையல் நாயகி தங்குதடை நீக்கிடுவாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. காட்டு வழியானாலும் தையல் நாயகி கனிவுடனே துணை வருவாள் தையல் நாயகி. கள்ளர் பயம் ஆனாலும் தையல் நாயகி கலங்கவே விடமாட்டாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. மணமுடிக்க கேட்டுக்கொண்டாள் தையல் நாயகி மங்களமாய் முடித்து வைப்பாள் தையல் நாயகி. மழலை செல்வம் வேண்டுமென்றால் தையல் நாயகி மகிழ்ச்சியுடன் தந்திடுவாள் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. மாடுமனை வீடு சுற்றும் தையல் நாயகி நீ மனது வைத்தால் வளரும் அம்மா தையல் நாயகி. மாடுமனை வீடு சுற்றும் தையல்நாயகி நீ மனது வைத்தால் வளரும் அம்மா தையல்நாயகி. காடுகரை தோப்பு வயல் தையல்நாயகி உன் கண் பட்டால் பொன் விளையும் தையல்நாயகி. காடுகரை தோப்பு வயல் தையல்நாயகி உன் கண் பட்டால் பொன் விளையும் தையல்நாயகி. தையல்நாயகி அம்மா தையல்நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல்நாயகி. அம்மா என்று உனை அழைத்தால் தையல்நாயகி ஆறுதலே பிறக்குதம்மா தையல்நாயகி. தாயே என்று உனை அழைத்தால் தையல்நாயகி நோய் நொடிகள் நீங்குதம்மா தையல்நாயகி. தையல்நாயகி அம்மா தையல்நாயகி என்றும் தாயாக இருப்பவளே தையல்நாயகி. ஓம் சக்தி பராசக்தி.